சவுக்கு சங்கர் வழக்கில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள், இரு நீதிபதிகளுக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள் தற்போது கருத்து மோதல்களாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலை. என்னதான் நடந்துட்டு இருக்கு சவுக்கு சங்கர் வழக்குல? தொடரும் குற்ற பின்னணிகள், அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய திருப்பங்கள்னு ஒட்டுமொத்த சவுக்கு சங்கர் வழக்குல இருக்கக்கூடிய பின்னணிகளை பத்தி காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பெண் காவலர்களை பத்தி அவதூறாக பேசிய ஒரு வழக்குல சவுக்கு சங்கர் முதல் முறையாக கைது செய்யப்படுறாரு. அப்படி கைது செய்யப்பட்ட நாள்ல இருந்தே அவரை குறித்து பல்வேறு வகையான புகார்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல இருந்து எழுந்துட்டே வந்துட்டு இருக்கு. இதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அவர் கோயம்புத்தூர் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்காரு. மீண்டும் திருச்சியிலிருந்து அவருக்கு எதிரான ஒரு புகார் எழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில திருச்சி நீதிமன்றத்திலையும் போய் ஆஜர் செய்யப்படுறாங்க. அங்கேயும் விசாரணை நடக்குது. இப்படிப்பட்ட கருத்து சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு தொடர்ந்து அவருடைய வழக்கு ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து பல்வேறு வகையான சர்ச்சைகள் ஓடிட்டே தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் சவுக்கு சங்கருடைய தாய் அவர்கள் இந்த மாதிரி என் மகன் மீது குண்டாஸ் வழக்கு தவறாக பதியப்பட்டிருக்கு, இது வேணும்னே முன் விரோதத்தின் காரணமாக பதியப்பட்டிருக்குங்கிற வகையில உயர்நீதிமன்றத்துல ஒரு நீதி பேராண்மை மனுவை வந்துட்டு தாக்கல் செய்யறாங்க. அதை தொடர்ந்து அந்த வழக்கை விசாரணை செய்வதற்காக தான் ஜஸ்டிஸ் GR Swaminathan மற்றும் ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்களுடைய தலைமையில வந்து பாத்தீங்கன்னா இந்த குண்டாஸ் வழக்கை பற்றி விசாரணை செய்யப்படுது. அதுல இரண்டு நீதிபதிகளுமே வேறுபட்ட கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் மீது இருக்கக்கூடிய இந்த குண்டாஸ் வழக்கை வந்துட்டு ரத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ஒப்பீனியனை கொடுத்திருந்தாங்க. ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அரசு தரப்பினருக்கு கால அவகாசம் கொடுக்கலாம் அப்படிங்கிற வகையில கொடுத்திருந்தாங்க. இது எல்லாமே நம்ம கடந்து வந்த ஒரு செய்தியா தான் காணப்படுது. இது எப்படி இருந்தாலும் இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பை கொடுத்திருக்கிறதால மூன்றாவது ஒரு நீதிபதியோடைய ஆலோசனைக்கு இந்த வழக்கானது போயிருக்கு. அந்த வழக்கை விசாரணை செஞ்சிருக்கக்கூடிய நீதியரசர் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட கருத்துங்கிறது ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய கருத்துக்கு எதிராக அமைஞ்சிருக்கிறது தான் இன்னைக்கு இந்த சவுக்கு சங்கர் வழக்கில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சர்ச்சையான ஒரு பேச்சாக தான் போயிட்டு இருக்கு. அதாவது சமீபத்துல சவுக்கு சங்கர் வழக்குல நீதிபதி GR Swaminathan அவர்கள் அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட வகையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்ட புத்தகத்தோடைய தொடக்கத்திலேயே தீர்ப்பு அப்படிங்கிறது எல்லா வகையிலும் விசாரணை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு அனைவருக்குமான கால அவகாசம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு இருக்கு. ஆனா குறிப்பிட்ட நீதிபதி இதை பயன்படுத்தல அப்படிங்கிறத தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் அவசர அவசரமாக இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சிருக்கிறாரு அப்படிங்கறத குறிப்பிட்டு தான் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த கருத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. மிக முக்கியமாக ஒவ்வொரு வழக்கிலுமே நியாயமான விசாரணையின்றி தீர்மானிக்க கூடாது அப்படிங்கறத தான் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்க வந்துட்டு தெளிவுபடுத்த விரும்புறாரு. மேலும் இந்த சவுக்கு சங்கர் வழக்கை பொறுத்த வரைக்கும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே நாள்ல தான் விசாரிக்கப்பட்டிருக்கு. இதனால அரசு தரப்புக்கு போதுமான வாய்ப்பும் பதிலளிக்க போதுமான நேரமுமே வழங்கப்படல. அரசுக்கு மிகவும் குறைவான மற்றும் நியாயமான வாய்ப்பு மட்டுமே வழங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியதை அடுத்துதான் வழக்கு மூன்றாவது நீதிபதியோட விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது நீதிபதியாக தான் தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரனை வந்து நியமித்து பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இந்த விசாரணையில தான் மறுதரப்ப முறையாக விசாரணை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் நம்மளுடைய சட்ட கல்லூரியில முதல் பாடமா இருக்கிறது என்னன்னா, தீவிரமா எல்லாத்தையும் விசாரணை பண்ணிட்டு தான் தீர்ப்பு கொடுக்கணும். குறிப்பிட்ட மனுதாரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான கால அவகாசத்தை கொடுக்கணும், அதற்கப்புறம் நியாயமான விசாரணை நடக்கணும், அதுக்கப்புறம் தீர்ப்பு கொடுக்கணும். இப்படி இருக்கக்கூடிய அடிப்படையவே இவங்க வந்து கடைபிடிக்காம அவசர அவசரமாக ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் இந்த வழக்கை எடுத்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி மூன்றாவது நீதிபதியான ஜெயச்சந்திரன் அவர்கள் குற்றச்சாட்டு வைச்சிருக்கிறாரு. நீதிபதி GR Swaminathan YouTuber Savukku Shankar என்ற ஏ சங்கர் குண்டர் தடுப்பு காவல்ல வைக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனுவில தான் டிவிஷன் பெஞ்சா இருக்கக்கூடிய அந்த விசாரணையில வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு நீதிபதி கிட்ட விசாரிக்காமலே ஆலோசனை படாமே அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பதில் வந்து ஆர்வம் காட்டுவதன் மூலமாக மாநில காவல்துறைக்கு எதிராக பாரபட்சமாக இருந்துள்ளார் அப்படிங்கிறத சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. எதிர் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய அரசுக்கு அவகாசம் அளிக்காததுனால டிவிஷன் பெஞ்சில் தன்னுடைய கூட இருக்கக்கூடிய இன்னொரு நீதிபதி கிட்ட வந்துட்டு எந்த ஆலோசனையுமே பெறாம அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பதில் வந்துட்டு ஆர்வம் காட்டுவது போன்ற செயல்களை நீதிபதி திரு GR Swaminathan செஞ்சிருக்காரு அப்படிங்கறத தான் ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டாக ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா இந்த வழக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே நாள்ல தான் விசாரிக்கப்பட்டிருக்கு. இதனால அரசு தரப்பிற்கு போதுமான கால அவகாசம் கொடுக்கல அப்படிங்கிறதையும் அவர் வந்துட்டு பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. நீதிபதியை வழக்கு ரீதியா ஒருவர் சந்திச்சு அவரை வந்துட்டு மனமாற்ற முயன்றாலுமே கூட நீதிபதி எந்த பக்கமுமே சாயாம நடுநிலையோட இருக்கணும், அதற்காக அவசரமாக ஒரு முடிவை வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இதற்கு முன்னாடி ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு வந்துட்டு ஏதோ அதிகாரமிக்க இரண்டு நபர்கள் வந்து எனக்கு கால் பண்ணாங்க, இந்த வழக்கை வந்துட்டு நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனா அதுக்காக தான் நான் இந்த வழக்கை எடுத்து ஹேண்டில் பண்ணேங்கிற மாதிரி ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த குறிப்பிட்ட கருத்தை மைண்ட் பண்ணி தான் தற்போது ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தற்போதைய புதிய கருத்தை ஒன்றை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுல சில நீதிபதிகள் என்ன மாதிரியான உத்தரவுகளை வந்து பிறப்பிப்பார்கள், அதன் பின் அத்தகைய நீதிபதிகளுக்கு ஆதரவான தீர்மானங்கள் சில வழக்கறிஞர்களால நிறைவேற்றப்பட்டு இருக்கு. இந்த நீதிமன்றம் அனைவருக்குமே நியாயமானது, இதுல ஜாதி, மத அல்லது அவர்களுடைய உடல்ல என்ன அணிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்க்காதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்துல நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் நீதிபதி சுவாமிநாதனுக்கு எதிராக கருத்து சொல்லிய நிலையில நீதிபதி சுவாமிநாதனுக்கு ஆதரவாக சில வழக்கறிஞர்கள் வந்துட்டு தீர்மானம் வெளியிட்டிருக்கிறதும் இதுல வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இப்படி தொடர்ந்து சவுக்கு சங்கர் வழக்கை பொறுத்த வரைக்கும் பல சர்ச்சை கலந்த விஷயங்கள் வந்துட்டு இருந்தாலுமே கூட மீண்டும் இப்பொழுது நீதிபதிகளுடைய கருத்து வேறுபாடும் சவுக்கு சங்கர் வழக்குல தான் இப்ப மீண்டும் மீண்டும் தொடர்ந்துட்டு இருக்கு. அதாவது சவுக்கு சங்கர் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் இல்லாம சேலம், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற பல பகுதிகளிலும் இவருக்கு எதிராக பல வழக்குகள் வந்துட்டு தொடர்ந்து பதியப்பட்டுட்டு இருந்தது. அதையெல்லாம் எதிர்த்து இவருடைய தாய் தரப்பினர் மற்றும் இவருடைய தரப்பினருமே வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் மனுக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா எதுவுமே இங்க வந்துட்டு உறுதியாகாத படாத பட்சத்துல இவர் மீது இருக்கக்கூடிய கஞ்சா வழக்கு வேற ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு மதுரை சிறப்பு நீதிமன்றத்துல. அங்க கொடுக்க இருக்கக்கூடிய ஜாமீன் மனுவை கூட திரும்ப வாங்கிட்டு மீண்டும் உயர் நீதிமன்றத்துல போய் தாக்கல் பண்ணலாங்கிற மாதிரியான பல்வேறு வகையான சட்ட நடவடிக்கைகளை வந்துட்டு சவுக்கு சங்கர் வழக்குல வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனாலுமே கூட இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் நீதிபதிகளோட இந்த கருத்து மோதல்கள் இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் கூடவே அரெஸ்ட் ஆயிருந்திருக்கக்கூடிய ரெட்ஃபிளிக்ஸோட நிறுவனர் ஃபெலிக்ஸ் அவர்கள் ஜாமீன் மனு கோரி அப்ளை பண்றாரு. ஆனா அந்த வழக்கானது ஜஸ்டிஸ் தமிழ்ச்செல்வி அவர்களுடைய பெஞ்சுக்கு வருது. அப்ப கூட இவங்களோட தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் தான் அந்த கருத்துக்கள்லாம் பேசினாங்க, அந்த கருத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை நாங்க வந்துட்டு வெளியிட்ட மட்டும் தான் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஃபெலிக்ஸ் தரப்புல இருக்கக்கூடிய அட்வொகேட் வந்து சொல்றாங்க. அதற்கு அரசு தரப்பினர் வந்துட்டு முழுக்க முழுக்க எல்லா உள்நோக்கத்தோட தான் அந்த கேள்விகள்லாம் இவங்க கேட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த கேள்வியை கேட்பதற்கான ஆரம்ப நிலை இவங்க தான், அதனால இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து விசாரிச்சிருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் தமிழ்ச்செல்வி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு இதை உங்களுக்கு எந்த உள்நோக்கம் அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஏன் அந்த பர்டிகுலர் பார்ட்டை வந்து டெலீட் பண்ணிருக்கலாம்ல, அதை ஏன் அப்படியே போஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிற வகையில கேட்டு ஃபெலிக்ஸோட ஜாமீன் மனுவை வந்துட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப சவுக்கு சங்கர் ஒரு பக்கம், அவரோட இந்த பேட்டி எடுத்திருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு ஜாமீனே கிடைக்காத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி நீதிபதிகளுடைய பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியிலும் மற்றும் சவுக்கு சங்கருடைய இந்த ஜாமீன் மீதான தொடர் சட்ட போராட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே கூட சமூக ஊடகங்கள்ல கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல பல்வேறு வகையான அவதூறான பல விஷயங்களை வந்துட்டு தொடர்ந்து பல பேர் இது மாதிரி பேசிட்டு வர்றதை வந்துட்டு உயர்நீதிமன்றம் மிக கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. மேலும் அந்த பர்டிகுலர் பேட்டி எடுக்கக்கூடிய நெறியாளர்களை வந்துட்டு A1 சேர்த்தணும் அப்படிங்கிற வகையிலெல்லாம் கூட உயர்நீதிமன்ற நீதிபதி வந்துட்டு ஒரு கருத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்ப இறுதியா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த குண்டாஸ் அவருக்கு போடலாமா வேணாமாங்கிற வகையில ஒரு ஆலோசனை கமிட்டி ஒண்ணு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆலோசனை கமிட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் மீது வந்து குண்டாஸ் வழக்கு வந்து போடலாம், சரியானதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவையும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த குண்டாஸ் வழக்கை இனிமே வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ண முடியாது, அதற்கான தண்டனைகளுக்கு உட்பட்டு தான் இனி அவர் நடக்க போறாரு அப்படிங்கிற வகையில அடுத்தடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இறுதியா பாக்குற பட்சத்துல சவுக்கு சங்கர் மீது பாயப்பட்டிருக்கக்கூடிய இந்த குண்டாஸ் வழக்கு தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இனிமே அதன் அடிப்படையில தான் அடுத்தடுத்த சட்ட நடவடிக்கைகள் நகர இருக்கிறது அப்படிங்கறத இதுல நம்ம வந்துட்டு இறுதியா பாக்குறோம். இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருடைய வழக்குல இருக்கக்கூடிய பின்னணிகளை பத்தியும் நீதிபதிகளுக்கிடையேயான கருத்து வேறுபாடுகளை பத்தியும் பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட நீதித்துறை மற்றும் அரசியல் சார்பான பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.